Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்துருக்க செடி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் புக்கிங் பிளான்ஸ் எல்லாமே நாங்கள் பேக் பண்ணி கொண்டு இருக்கிறோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்பீங்க, தம்பி என்னோடய பிளான்ஸ்லாம் அனுப்பிட்டீங்களா, வெள்ளிக்கிழமையிலேருந்து பேமெண்ட் பண்ணவங்க எல்லாருமே கேட்பீங்க. எல்லாமே இந்த நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியர் கட்டாக புரிஞ்சிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மதியத்துக்கு மேலே பேமெண்ட் பண்ணவங்க எல்லாமே நாளைக்கு தான் டிஸ்பேச் ஆகும். ஓகேங்களா, எல்லாமே வெயிட் பண்ணி தான் ஆகணும். எல்லாருக்குமே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் சேஃபாக எந்த அளவுக்கு சேஃபாக பேக் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பேக் பண்ணிகிட்டே இருக்குங்க. உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், எல்லாமே ஸ்டிக் வச்சு கட்டி அதை வந்து கயிறு வச்சு கட்டி எல்லாமே. ஏன்னா பார்த்தீங்கன்னா நாங்கள் மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலிமா ஓப்பன் பாக்ஸர் தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிட்டே இருக்குங்க. உங்களுக்கு சேஃபான பிளான்ஸ் எல்லாமே ஓகேங்களா. உங்களுக்கு என்ன மாதிரி பிளான்ஸ் வேணுமா, பெரிய பிளான்ட் வேணுமா, சின்ன பிளான்ஸ் வேணுமா, எல்லாமே. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், செண்பக பூச்செடி பாருங்கள், மொட்டுகளோட போயிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மலையன் ஆப்பிள், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாவல், அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை செண்பகம், இது பார்த்தீங்கன்னா பராவா. ஓகேங்களா, பராவா வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டோடய போயிட்டு இருக்குங்க. பாருங்கள், காய்களோட போயிட்டு இருக்குது. ஈரோடு போகிற பார்சல் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட்டு நெல்லி. ஓகேங்களா, ரெட்டு நெல்லி. இது வந்து பிளாக் கஸ்தூரி மேங்கோ. ஓகேங்களா, ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரான வெரைட்டி கஸ்தூரி மேங்கோ. இது பார்த்தீங்கன்னா ட்ரீ ரோஸ். ட்ரீ ரோஸ்லேயே பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ட்ரீ ரோஸு சூப்பராக இருக்குது பாருங்கள் பிளான்ட்டு. இது பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் செண்பக பூச்செடி, ஆரஞ்சு கலர் செண்பக பூச்செடி எல்லாமே பாருங்கள் அந்த அளவுக்கு சூப்பரான பிளான்ட் போயிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லோ பாரிஜாதம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரங்கூன் மல்லி. ஓகேங்களா, ரங்கூன் மல்லி கொடி ஓடுது, பெட்ரிசியா. இது பார்த்தீங்கன்னா மேங்கோ வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா மாதுளை. இது ரெண்டு பாட்டில் போட்டு தர சொன்னாங்க, ரெண்டு பாட்டில் போட்டாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா மியாசாகி மேங்கோ. இது வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரியிலே நல்லமல்லிக்கு போகிற பார்சல். தேனூரிக்க பழம், அப்புறம் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கொய்யா, இதெல்லாம் போயிட்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மணிலா டென்னிஸ் செரி. ஓகேங்களா, மணிலா டென்னிஸ் செரி, பிரேசிலியன் மல்பெரி. இது பார்த்தீங்கன்னா வெல்வெட் ஆப்பிள். இது வந்து நாக்பூர் ஆரஞ்சிலே பெரிய செடி பாருங்கள், சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படியே. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூனே அத்தி. இது பார்த்தீங்கன்னா ரம்புட்டான் என் எயிட்டீன். ஓகே, ஆனால் கிட்டத்தட்ட ஃபைவ் சிக்ஸ் ஃபீட் ஹைட்டில் இருக்குது, ரோங் க்ரீனு. கிட்டத்தட்ட பாருங்கள் பிளான்ட்டோட ஹைட் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஸ்வீட் சாண்டால். இது பார்த்தீங்கன்னா பட்டர் ஃப்ரூட் அவகோடா. இது பார்த்தீங்கன்னா ஸ்வீட் லூபி ஊட்டி செடி ஸ்வீட்டு. இது பார்த்தீங்கன்னா ஆல் டைம் மேங்கோ. ஓகேங்களா, ஆல் டைம் மேங்கோன்னு சொல்லுவாங்க, இல்லைனா வந்து தாய்லாந்து மேங்கோன்னு சொல்லுவாங்க. எல்லா சீசன்லையும் வைக்கக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா அயனி பலா, வியட்நாம் பலா, எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். எல்லாமே அந்த அளவுக்கு சேஃபாக பேக் பண்ணிகிட்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அலமெண்டாலே வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ஒய்லட் கலரு, ஒரு ரொம்ப ரொம்ப ரேரான வெரைட்டி, சூப்பராக போயிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரீ ரோஸ். ஓகேங்களா, ட்ரீ ரோஸில் பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸு, அப்புறம் எல்லோ ரோஸ், இதெல்லாம் போயிட்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அபியூ அபியூ. அடுத்து பார்த்தீங்கன்னா பாலூர் ஒன்று, டைமண்ட் ரவர் லாங்கன். இது பார்த்தீங்கன்னா மிராக்கல் ஃப்ரூட்டு, பாதாமு. இது பார்த்தீங்கன்னா ரெட் சப்போட்டா, ரெட் சீத்தா, எல்லாமே பார்த்தீங்கன்னா ரேரான வெரைட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸோராலே பார்த்தீங்கன்னா இட்லி பூ. இட்லி பூவில் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலரு. அடுத்து பார்த்தீங்கன்னா கேட்ஸ் க்ளோ, அந்த வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் கீப்பரு, மஞ்சள் அலரி. இங்கெல்லாம் பார்க்கலாம். எல்லாமே பாருங்கள், இந்த அளவுக்கு சேஃபாக இந்த அளவுக்கு சேஃபாக எந்த ஹைட் இருக்குன்னு பாருங்கள். பிளான்ஸோட ஹைட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபீட் சிக்ஸ் ஃபீட் அந்த மாதிரி இருக்கும்.
இது பார்த்தீங்கன்னா மினி சாத்துக்குடி. அடுத்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சை கன்று. இது பார்த்தீங்கன்னா தாய்ப்பட்டி லெமனு. இது பார்த்தீங்கன்னா ரங்கூன் மல்லி. ஓகே, ஆனால் பூக்களோட போயிட்டு இருக்க பாருங்க. அடுக்கு ரொம்ப ரொம்ப ரேரான வாட்டி சும்மா ஃப்ராகன்ஸு சூப்பராக இருக்கும். இந்த அடுக்கு ரங்கூன் மல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி தான். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பீச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா பால்சா. இது பார்த்தீங்கன்னா அட்டிமொயா சீதா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா பிங்க் இல்லாமல் ஒரு ஃப்ரூட்டு ரேராக வந்திருக்கு. நம்ம நெ- நிறைய வெரைட்டிஸ் எல்லாமே வந்திருக்கு, அப்டேட் ஆகிட்டே இருக்கும் அடுத்தடுத்து. ஏன்னா பார்த்தீங்கன்னா கோர்மூட்டி, கிங் ஆஃப் சாக்கோபாத் இதெல்லாம் வந்து இதெல்லாம் ஒன்று பார்த்தீங்கன்னா எல்லாம் பாக்ஸில் அடுக்கி வச்சிருக்கு. இன்னும் டேப்பில் அடிக்கணும், கயிறு கட்டணும். இதெல்லாம் ஒன்று பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வேலை எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஆளு நம்மகிட்ட கம்மியாக தான் இருக்காங்க. நாங்களும் சேஃபாக பேக் பண்ணிட்டு. இது பார்த்தீங்கன்னா மில்க் ஃப்ரூட். ஓகேங்களா? ஹோம் க்ரோன் பிளான்ட் ஆர்டர் பண்ணவங்களுக்கு மேக்ஸிமம் பூக்களோட தான் போயிட்டு இருக்கும். அஹ் இது பார்த்தீங்கன்னா பாரிஜாதம், தென்னஞ்செடி எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். சூப்பரான பிளான்ட். இது பார்த்தீங்கன்னா செடார்பாய் செடி. ஓகேங்களா? இது பிளாக் சூரியனம் செடி. இது பாருங்கள் செண்பக பூச்செடி, பூக்களோட செம்ம வாசனை இந்த இடம் வந்தோன்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா டர்க்கி புறம் அத்தி, பிரேசிலியன் மல்பெரி எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாளைக்கு வந்து நூறு இரநூறு பாக்ஸ் நாங்கள் பேக் பண்ணி அனுப்பிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா அபியூ. இது பார்த்தீங்கன்னா பனானா சப்போட்டா, ஆரஞ்சு, கிளீன் ஆவல், கொத்து கொத்தாக க்ளீன் ஆவல் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். கொத்து கொத்தாக அழகாக சும்மா பூக்களோட அருமையாக பார்க்குறதுக்கே. ஏன்னா கிளி குருவிகளை யார் யார் வளர்க்குறீங்க அவங்கள வச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அதுங்களாம் ரொம்ப ரொம்ப ஒரு பிடிக்கக்கூடிய பழம். நமக்கும் வந்து குட்டி சின்னதாக நாவல். இது வந்து சுகருக்கு நல்லது, ரொம்ப டேஸ்ட்டுன்னு சொல்லுவோம், மீடியமான டேஸ்ட்டு. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா வியட்நாம் பழம். இங்கே பாருங்கள், இது வியட்நாம் பழம் எல்லாமே போயிட்டு இருக்குது. எல்லாமே லோடிங் ஆகிட்டு இருக்குது, நீங்கள் பார்க்கலாம் எல்லாமே. ஓகேங்களா? உங்களுக்கு வந்து நாங்கள் எந்த அளவுக்கு நீட்டாக எங்களால் முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் சேஃபாக பேக் பண்ணி அனுப்பியிருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி செடிகள்லாம் வேணும்னு நினச்சா நம்ம சேனல் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். உங்களுடன் விடைபெறுவது கதிர். பாய் பாய்.